கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தில் ஆழத்தில் இருக்க வேண்டிய ஒரு விசுவாசம், எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். எல்லா காரியத்தையும் பரலோகம் பார்த்து கொள்ளப்படும். நல்லா கவனிங்க. ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை உங்களால் சரி பண்ண முடியாது. அந்த பிரச்சனைக்கு என்ன செய்ய போகிறோம் உங்களுக்கு தெரியலை. அப்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை, கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். அப்படி மட்டும் சொல்லிருங்க, கர்த்தர் பிரச்சனைகளை பார்த்து கொள்வார். ஆதியாகமத்தின் புத்தகம் 22வது அதிகாரம் 8ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, ஈசாக்கு கேட்கிறான், அப்பா எல்லாம் இருக்குது, விறகு இருக்குது, நெருப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் பலி செலுத்துவதற்கு ஆட்டுக்குட்டி எங்கப்பா? ஆபிரகாமுக்கு தெரியும், ஈசாக்கு தான் பலி செலுத்த போகிறோம், நீ தான் அந்த ஆட்டுக்குட்டி. அதை அவன்கிட்ட சொல்ல முடியாது. இப்போ சொன்ன வார்த்தை பார்த்து கொள்ளப்படும். ஆண்டவருடைய பெரிய கிருபையினால் அங்கே பலி செலுத்தும் பொழுது பலிக்கு தேவையான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொண்டார். உங்கள் வாழ்க்கையிலும் எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவா, கலங்க வேண்டியதில்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் மனுஷங்க சொல்லுவாங்க, நான் பார்த்து கொள்கிறேன் சொல்லுவாங்க, அவளோடு சொல்லுவாங்க, ரொம்ப தைரியத்தோடு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் நீ போ. ஆனால் ஒரு தேவையில்லாத பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பார்த்து கொள்கிறேன்னு சொன்ன அதே நபர், என்னால் முடியாதுப்பா. அப்போ நம்ம கேட்போம், நீங்கள் பார்த்து கொள்வீங்கன்னு சொன்னீங்களே, நான் இப்படி பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு நான் நினைக்கல, ஒரு சாதாரண காரியமாக இருக்கும், நான் பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினச்சேன், இது இவ்வளோ பெரிய பிரச்சனை, என்னால் எப்படி பண்ண முடியும், என்னால் முடியாது. இதுதான் மனிதர்கள். ஆனால் தேவன் அப்படி அல்ல. தேவன் பார்த்து கொள்ளுவேன் என்று சொன்னால் அவர் எல்லா காரியத்தையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆதியாகமம் 22:14 யெகோவா ஈரே, இது நாள் வரைக்கும் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நான் சொல்ல சொல்ல எல்லாரும் ஆமென் சொல்லுங்களா? கடன் பிரச்சனைகளாம் கர்த்தர் பார்த்து கொள்வா. காரணமில்லாத போராட்டங்களாம் கர்த்தர் பார்த்து கொள்ளுவா. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சதி திட்டங்களாம் கர்த்தர் பார்த்து கொள்ளுவா. உங்களை விரோதிக்கிறார்களாம் கர்த்தர் பார்த்து கொள்ளுவா. கர்த்தர் பார்த்து கொள்வா. எனக்குள்ள ஒரு நம்பிக்கை, கர்த்தர் இருக்கிறாரு, கர்த்தர் பார்த்து கொள்வா. 2 நாளாகமம் 20:12 யோசபாத்து கண்ணீர் சிந்தி கதறுகிறான், என்ன பண்ணணும்னு தெரியல ஆண்டவரே. அப்பொழுது கர்த்தர் சொன்னா, நான் பார்த்து கொள்ளுவேன். 2 நாளாகமம் 20:15 எத்தை குறித்து கலங்கவும் பயப்பட வேண்டாம், இந்த யுத்தம் என்னுடையது, நான் பார்த்து கொள்ளுவேன். ஆண்டவருடைய பெரிய கிருபையினால யோசபாத்துக்கு விரோதமாக எழும்பின ஆமோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டுண்டு விழுந்தார்கள். கர்த்தர் பார்த்து கொண்டா. உங்கள் பிரச்சனை எது, உங்கள் பாடு எது, உங்கள் உபத்திரவம் எது, கர்த்தர் பார்த்து கொள்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எல்லா பிரச்சனைகளையும் நீ பார்த்து கொள்வீர். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.